அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, upl கம்பெனியில் வரக்கூடிய ulala மருந்தையும் swal கம்பெனியில் வரக்கூடிய Panama மருந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். முக்கியமாக ulala மற்றும் இந்த Panama மருந்துகளை பருத்திக்கு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. பருத்தி, நெல், காய்கறி பயிர்களுக்கெல்லாம் இந்த மருந்து ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த மருந்தை நெல்லை விட பருத்திக்கு தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. பருத்தியில் வரக்கூடிய சாறு உறிஞ்சு பூச்சிகளுக்கு இந்த ulala மற்றும் Panama மருந்து ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. ulala மற்றும் Panama மருந்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் பயன்படுத்தலாம், இந்த மருந்தோடைய அளவு என்ன, இந்த மருந்தோடைய விலை என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூபிஎல்ல வரக்கூடிய ulala மருந்தும் ஸ்வாலில் வரக்கூடிய Panama மருந்தும் இரண்டு மருந்துமே ஒரே மருந்து தான். ஏன்னா அந்த இரண்டு மருந்துலேயும் உள்ள கெமிக்கல் ஒரே கெமிக்கல் தான், ஆனால் கம்பெனி மட்டும்தான் வேறு வேறு. அதனால தான் upl கம்பெனியில் ulala இன்னும் நேமில் வருது, அதே swal கம்பெனியில் Panama இன்னும் நேமில் வருது. ஆனால் இந்த இரண்டு மருந்துமே ஒரே மருந்து தான். ulala மற்றும் Panama இந்த இரண்டு மருந்து ஒரே மருந்துன்னு சொல்லிட்டோம். இந்த மருந்தில் உள்ள கெமிக்கல் என்னன்னு பார்க்கும்போது ஃப்ளோனிக் அமைடு ஐம்பது பர்சன்டேஜ் வெட்டப்புழு கிரானுஸ் டைப்பில் வருது. இது ஒரு சிஸ்டமிக் insecticide. இந்த ஃப்ளோனிக் அமைடு கெமிக்கல் எந்தெந்த பூச்சி மற்றும் புழுவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்க்கும்போது இந்த மருந்து வந்து சாருறிஞ்சு பூச்சிகளை ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். காய்கறி பயிர் மற்றும் பருத்தி பயிர்களில் சாருறிஞ்சு பூச்சிகளோட தொல்லை ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த சாருறிஞ்சு பூச்சிகளை இந்த மருந்து ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த மருந்து எந்தெந்த பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்க்கும்போது இலைப்பேன், வெள்ளை ஈ, மாவு பூச்சி, அஸ்வினி, புகையான், இலைத்தத்து பூச்சி இது போன்ற சாருறிஞ்சு பூச்சிகளை இந்த ஃப்ளோனிக் அமைடு மருந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த மருந்தை பயிர்களுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது பயிர்களில் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் சாருறிஞ்சு பூச்சிகள் இல்லாமல் பயிரை நல்லா பாதுகாக்கும். இந்த மருந்தை பயிர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு அறுபது கிராம் வரைக்கும் இந்த ulala மற்றும் Panama மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். இந்த மருந்து மார்க்கெட்டில் என்னென்ன பேக்கிங்கில் வருதுன்னு பார்க்கும்போது முப்பது கிராமில் வருது, அறுபது கிராமில் வருது, அதை விட்டால் நூற்றம்பது கிராமில் வருது, அதுக்கப்புறம் இரநூத்தம்பது கிராமில் வருது. இந்த மருந்தோடைய விலைன்னு பார்க்கும்போது முப்பது கிராம் வந்து முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து நானூறுரூவா வரைக்கும் வருது. இதுவே அறுபது கிராம் வந்து அறநூறுவாயிலேருந்து அறுநூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்கும். இந்த மருந்து சாரஞ்சு பூச்சிகளை ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். வாங்கி பயன்படுத்தணும்னு நினைக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மருந்து கூட புழு மருந்து மற்றும் நோய் மருந்துகளை சேர்த்து அடிக்கலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. இந்த வீடியோவில் ulala மற்றும் Panama மருந்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.